ونصلي ونسلم على الرسول الكريم وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم. அன்புக்குரிய சகோதரர்களே, அருமைக்குரியவர்களே, ஹுனைன் யுத்தம் என்ற ஒரு யுத்தம் நடந்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே. அந்த யுத்தத்தில் எக்கச்சக்கமான கனிமத் பொருட்கள், கனிமத் பொருள் என்றால் போரிலே வெற்றி கொண்ட பிறகு போர் செல்வங்களாக கிடைக்கப்படுகிற பொருட்கள். அது யாருக்கு சொந்தம் அப்படின்னா, போர்க்களத்திற்கு யார் வந்தார்களோ போரிட்டார்களோ அவங்களுக்கு என்ன செய்யப்படும், பங்கிட்டு கொடுக்கப்படும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குவியல் குவியலாக இருந்த ஹுனைனுடைய அந்த போர் செல்வங்களை ரசூலுல்லாஹ் அப்படியே பங்கிட்டு கொடுக்குறாங்க. பங்கிட்டு கொடுக்கும் பொழுது பொதுவாகவே இஸ்லாமிய நியதி, புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், வறுமையின் கோரப்படியில் ரொம்ப அதிகமாக சிக்கி இருக்கிறவங்க, இவங்களையெல்லாம் ரசூலுல்லாஹ் செலெக்ஷன் பண்ணி கரெக்டாக அவங்களை புறக்கி எடுத்து கொஞ்சம் கூடுதலாக கொடுத்தாங்க. உதாரணமாக அபூ சுஃபியான் அப்பொழுதுதான் புதிதாக இஸ்லாத்தில் இணைந்திருந்தார். அபூ சுஃபியான் யாரு? பெரிய தந்திரக்காரர், பெரிய போரினுடைய நுட்பங்களை தெரிந்தவர், பல்வேறு விதமான போர்க்களங்களை கண்டவர். அது மட்டும் இல்லை, மக்காவில் முக்கியமான தலைவர்களில் ஒருவர். அவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கார், ஏற்றிருக்கக்கூடிய புதுசு அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். காரணம் என்ன? அவரை மனமகிழ்ச்சி ஆக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, அவரை இஸ்லாத்தில் நிலைக்க செய்யணும். பாருங்க, நாங்கள் இஸ்லாத்தில் வந்தோம், ஒருத்தர் கண்டுங்களை கண்டும் காணாமல் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் மாதிரி எங்களும் கொடுத்து நாங்கள் எவ்வளோ எதையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம், எதையெல்லாம் இழந்திருக்கிறோம், எங்களுடைய தலைமைத்துவத்தெல்லாம் இழந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தாக் வந்துடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்தாங்க. இப்போ அன்சாரிகளில் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றிருப்பாங்கல்ல மதீனத்துக்காரங்க, அவங்க சில பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னா, அல்லாஹ் மீ சத்தியமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பேருக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்குறாங்க, உண்மையிலே இந்த பங்கு வைத்தல் என்பதிலே நீதியும் நேர்மையும் கையாளப்படலை, நேர்மை இல்லாத பங்கு வைப்பு இது, எல்லாருமே ஒரே மாதிரி தான் மக்கள் நாம் வந்து போர்க்களத்தில் கலந்துருக்கோம், சரியாக தானே பங்கு வச்சு கொடுக்கணும், அது என்ன அவங்களுக்கு கொஞ்சம் அதிகம், நமக்கு கொஞ்சம் கம்மி, அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதல், நமக்கு கொஞ்சம் குறைவு, என்ன இது அப்படின்ற மாதிரி சில பேர் பேசினாங்க. யக்ஃபிருல்லாஹு லிரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தி குரைஷன் வயதஅனா வசுயூஃபுனா தக்துரு மின் திமாஇஹிம். குறைஷிகளிலே முக்கியமானவர்களுக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கொடுத்துட்டாங்க, நம்மளை சில பேர் விட்டுட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் கண்டுக்கல, கம்மியாக கொடுத்தாங்க ஆனா போர்க்களத்துல ரெண்டு பேருடைய வாளுமே சரிசமமாக ரத்தங்களை கக்கி இருக்கிறதே, போர்க்களத்திலே களம் கண்டிருக்கிறோமே அப்படின்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் இந்த செய்தி எட்டின உடனே அப்படியே சொன்னாங்க, என்னைய பார்த்தா இந்த வாங்க ரெண்டுல ஒன்று பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரிலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முரட்டுத்தனமான முடிவெடுக்கலை, அவசர கதியில் எடுக்கலை. சில சமயங்களிலே நம் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள், அந்த விமர்சனங்களுக்கு நம்ம உடனுக்குடன் ஆற்றக்கூடிய எதிர்வினை, அதுவே ஒரு பெரிய சர்ச்சையாகி அடுத்தடுத்து பேசுபொருளாகி சில நேரங்களிலே அவமானப்படக்கூடிய சூழலும் ஏற்படும் இல்லையா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த முக்கியமான ஒன்று, ஆற போட்டு ஒரு விஷயத்தை கையாளுது. அதே நேரத்தில் இந்த விஷயத்தினுடைய அடியாளத்தை புரிந்து அதற்கு தோதுவாக அதனுடைய தீர்வை நோக்கி நகர்த்துவது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையாண்ட மிக முக்கியமான விஷயம். இது சொன்னாங்களான்னு கேட்டாங்க. ஆமான். அல்லாஹ் ரஹிம் அல்லாஹ் மூசா, மூசாவுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. மூசாவினுடைய சமுதாயம் இதை விட கொடுமைப்படுத்தினார்கள், பல்வேறு விதமான சங்கடங்களை கொடுத்தாங்க அவங்களுக்கு. ஃபஸபர, மூசா நபி எல்லாத்தையும் எது பொறுமையா இருந்தாங்க. எவ்வளோ எவ்வளோ பாடுபடுத்திருக்காங்க அந்த பனு இஸ்ராயலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமை அப்படின்னு சொல்லி அந்த வழியில வந்தவன் தான் நானும். மூசா நபி எப்படி விஷயங்களை கையாளுவதிலே கணக்கச்சிதமான பொறுமையை கையாண்டார்களோ அந்த மாதிரி நானும் கையாளுவேன். நான் எடுத்தோம் கவித்தெல்லாம் முடிவு எடுக்க மாட்டேன். அன்சாரிகள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல கூட்டுங்க, நான் பார்க்கணும், அவங்களுக்கு பேசணும் அப்படின்னா என்ன அவசியம் இருக்குது? ரசூலுல்லாஹ் நினைச்சாங்கன்னா யார்கிட்டயாவது உத்தரவு கொடுத்து அந்த பையன் யாரு பேசினவன் அந்த அவனை மட்டும் தூக்கிடுவாங்க, அவனை நம்ம வச்சு செய்யலாம், ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். எல்லாத்தையும் கூட்டுங்கன்னா அன்சாரிகள் எல்லாவர்களும் ஒரு இடத்துல ஒன்று கூட வேண்டும். அங்கே அன்சாரிகளை தவிர யாரும் இருக்கக்கூடாது. நான் உங்கள்கிட்ட வந்து சில விஷயங்கள் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று கூட்ட சொன்னார்கள். எல்லாம் ஒன்று கூடப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரிகள்கிட்ட வந்து அந்த விஷயத்தை பற்றி கேட்கவே இல்லை. இப்படி இப்படிலாம் பேசிக்கலாமே, யார் வந்துங்க அந்த அவருக்கு முகத்தை காட்டுங்க, அந்த சீதையை பார்க்கலாம் அப்படிலாம் பேசல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன்புக்குரிய அன்சாரிகளே, அன்புக்குரிய அன்சாரிகளே, நான் உங்களிடத்தே வருவதற்கு முன்னால் நீங்கள் எல்லாம் வழி தவறி போய் இருந்தீர்கள். அல்லாஹ் என்னை கொண்டுதானே உங்களுக்கு நேர்வழியை காட்டினான். ஆமா தானே? அன்சாரிகள் சஹாபாக்களுக்கு நேர்வழி யார் மூலமா கிடைச்சது? ரசூலுல்லாஹ் வந்த பின்னாடி தானே கிடைச்சது. ரசூலுல்லாஹ்வுடைய வருகைக்கு பின் தானே யஸ்ரிப் என்ற பெயர் பெற்ற நகரம் மதீனத்து ரசூல் என்ற பெயரே பட்டுச்சு. பெயர் மட்டுமா பட்டுச்சு? கலாச்சாரத்துல, அவங்களுடைய நாகரிகத்துல, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல எல்லாத்துலேயுமே மாற்றம் கண்டாங்களே ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி. இப்போ நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்க வழி தவறி போயிருந்தீங்க, அல்லாஹ் என்னைய கொண்டு தானே உங்களுக்கு வந்து நேர்வழி காட்டினான். நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் ஏழை பாழைகளாக இருந்தீர்கள், அல்லாஹ் என் மூலமாகத்தானே உங்களுக்கு நல்ல செல்வங்களையும் செல்வ நிலையும் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி தான் வந்ததுக்கு பின்னாடி என்னென்னமான மாற்றம்லாம் நடந்துச்சு அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க.
சொல்லி முடிச்ச பின்னாடி எல்லாரும் சஹாபாக்கள் தலையை தொங்க போட்டு ஆமா யா ரசூலுல்லாஹ் ஆமான்னு கண் கலங்கி நிற்கிறாங்க. நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை, நீங்க வந்த பின்னாடி தான் எல்லாம் எங்களுக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன நான் மட்டுமே பேசிட்டே இருக்கேன், நீங்க ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க, இது நியாயமா? பேச்சுவார்த்தைனா ரெண்டு பக்கம் நடக்கணும்ல, நான் மட்டும் பேசிட்டே இருக்கேன், நீங்களும் சொல்லுங்களேன் ஏதாவது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொன்ன உடனே சஹாபாக்கள் அப்படியே முடிக்கிறாங்க, என்னத்தை சொல்றது, ரசூலுக்கு முன்னாடி எப்படி பேசுறது? யாரோ ரெண்டு பேரும் செஞ்ச வேலையினால பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் பேச முடியுமா? இதை நியாயப்படுத்துறதுக்காண்டி வந்து ரசூலுல்லாஹ் கிட்டத்தை வரிஞ்சுக்கிட்டு நிற்க முடியுமா? இப்படி நிற்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அவங்களுடைய தர்ம சங்கடத்தை புரிஞ்சு கொண்டு, நீங்க நினைச்சா இப்படிலாம் சொல்லலாம், எப்படிலாம் சொல்லலாம் தெரியுமா? என்ன நபியே, உங்களை கொண்டு மட்டும்தான் அல்லாஹ் எங்களை இந்தந்த மாதிரிலாம் உயர்த்திருக்கானா, எங்களை வச்சு உங்களுக்கு என்னெல்லாம் நடந்திருக்கு சொல்லலாமல்ல. நீங்க ஒண்ணுமே இல்லாம மக்காலேருந்து வந்தீங்க, நாங்க தான் உங்களை ஆதரித்தோம். எதுவுமே இல்லாம வந்தீங்க. யாராவது அதை கொண்டு வந்தாங்களா? சாமான்களை தூக்கிட்டு வந்தாங்களா? காசு பணங்களை அள்ளி மூட்டையை கட்டிட்டு வந்தாங்களா? வெற்று உடையோடு உடுத்திய உடையோடு வந்தார்கள். இங்கே வியாபாரத்தையும் பொருளாதாரத்தையும் இருக்க இடத்தையும் அங்க இருக்கக்கூடிய எல்லா விதத்தையும் பங்கு போட்டு கொடுத்தார்கள். நாங்க தானே உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்தோம். நீங்க எல்லாரும் தட்டு தடுமாறி போயிருந்தீர்கள். உங்க சொந்த ஊர்ல இருந்து வந்து புதிய ஊர் இது, இங்க வந்த பின்னாடி உங்களுக்கு நாங்க தானே வந்து மற்ற மற்ற இடங்கள் எல்லாம் வந்து இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் என்ற கைட்னஸ் கொடுத்தோம். இப்படிலாம் நீங்க சொல்லலாம்ல, ஏன் சொல்லாம நிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் அப்படியே ஆடி போயிட்டாங்க. பெருமானாருடைய பெருந்தன்மையை நினைத்து, அவருடைய உயர்தரமான அந்த சிந்தனையை நினைத்து ஆடி போனார்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் ஒரு செய்தி சொன்னாங்க. அன்சார் அந்த விஷயத்தை பத்தியே பேசல, எதற்காக வேண்டி கூட்டப்படுதோ அதை பத்தியே பேசல. அந்த நிலையில் இருந்த நபர்கள் எல்லோருக்கும் நாயகத்துக்குமான தொடர்பை மட்டும் சொல்றாங்க. என் வாழ்க்கையிலே ஹிஜ்ரத் என்ற பயணம் மட்டும் இல்லாமல் இருந்தால் நானும் உங்களில் ஒருத்தனா பிறந்திருக்குன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கடைசியில ஒரு செய்தி சொன்னாங்க. அன்பு சகோதரர்களே, அன்சாரிகளே, இங்க இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் போரை முடித்துவிட்டு அவரவர்களுடைய கனிமத் பொருட்களை, போரினுடைய வெற்றி கொள்ளப்பட்ட பொருட்களை எடுத்து அவர்களுடைய இல்லத்திற்கு திரும்ப, நீங்கள் பொருட்களையோடு இல்லம் திரும்ப விரும்புவீர்களா அல்லது உங்களுடைய தூதர் முகமது நபியோடு இல்லத்துக்கு போக விரும்புவீங்களா கேட்டாங்க. அழகான வார்த்தை பாருங்க. நீங்க உங்களுக்கு கிடைச்ச கனிமத் பொருள் கொண்டு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா அல்லது உங்கள் நபியை கூட்டிக் கொண்டு வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் நபின்றாங்க, ஆனா உள்ளபடி ரசூலுல்லாஹ் மக்காலிருந்து வந்தவங்க, முஹாஜிர்களுக்கு நெருக்கமான சொந்தம். ஆனால் ரசூலுல்லாஹ் அதை விட ஒருபடி மேலேறி அன்சாரி சஹாபாக்களுக்கும் தங்களுக்குமான உறவை சொல்கிறார்கள். உங்கள் நபியை உங்கள் இல்லத்துக்கு அழைத்து செல்வது உங்களுக்கு அதிக விருப்பமா அல்லது கனிமத் பொருளை அழிந்து போகக்கூடிய இந்த பொருளை கொண்டு போவது விருப்பமா? எல்லாரும் கண் கலங்கி அழுது கொண்டே சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் செல்வத்தையோ பொருளையோ போரிலே கிடைத்த வெற்றி பொருட்களையோ எங்கள் இல்லங்களுக்கு எடுத்து செல்வதை விட எங்கள் நபியை நாங்கள் எங்கள் இல்லத்துக்கு கொண்டு போவதுதான் சிறப்பு.
எல்லாரும் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க ரசூலுல்லாஹ், மக்கள் எல்லாம் ஒரு பாதையில் நடந்து போனால் அன்சாரிகள் எந்த பாதையில் நடந்து போவார்களோ அந்த பாதையை தான் நான் தேர்ந்தெடுப்பேன். நான் மக்கள் ஒரு பாதையில் போறாங்க, அன்சாரிகள் ஒரு பாதையில் போவாங்கன்னா அன்சாரி தோழர்களின் பாதையை தான் நான் தேர்ந்தெடுப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே ஒட்டு மொத்த கூட்டமும் அப்படி உடைஞ்சி அழுதாங்க. நாங்க தப்பு பண்ணினா நபியே, எங்களுக்கு தெரியாம சில பேர் அப்படி பேசிட்டாங்க நபியே, நீங்கள் மாப்பு தரணும், பொறுத்துக்கணும், நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம், உங்களுடைய வழிதான் எங்களுக்கு முக்கியம், இதுவெல்லாம் பெரியதில்லை என்று உதறி தள்ளிவிட்டு அந்த பிரச்சனை ரொம்ப சுமூகமா, ரொம்ப சாஃப்டா, ரொம்ப ரொம்ப அற்புதமான முறையிலே முடிவுக்கு வந்தது. இது நாயகத்தினுடைய அறிவார்ந்த அந்த ஆற்றல் மிக்க அந்த அணுகுமுறை தான் இதற்கு காரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் ஒவ்வொரு விஷயத்தையும் கையாண்டாங்க. பிரச்சனையை பெருசாக்கி ஒன்று ரெண்டாக்கி ரெண்டை நாளாக்கி அந்த மாதிரி வேலையை ரசூலுல்லாஹ் செய்கிறதே இல்லை. எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது, அதை எப்படி சாதகமாக மாற்றுவது, எப்படி அதை மக்களின் மனங்களிலே புரிய வைப்பது என்பதை யோசித்தார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் அப்படியான உயர்ந்த சிந்தனைகளை பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இந்த மாதத்தை அல்லாஹ் நமக்கும் நசீபாக்குவானாக.